நூறாவது நாள் ஒரு சிறந்த படம். சில திரைப்படங்கள் காலத்தால் அழியாதவை. எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் அதன் தாக்கம் சிறிதும் குறையாது. இயக்குனர் மணிவண்ணனின் இயக்கத்தில் 1984இல் வெளியான நூறாவது நாள் அத்தகைய ஒரு அரிய படைப்பு. சஸ்பென்ஸ் த்ரில்லர்கள் வெறும் அரைகுறை திருப்பங்களை நம்பியிருந்த காலத்தில் இந்த படம் ஒரு புதிய பாதையை வகுத்தது. அது பார்வையாளர்களை இருக்கையின் நுனியில் அமர வைத்தது. அது மட்டுமின்றி மனதிற்குள் ஒருவித பயத்தையும் விதைத்துச் சென்றது. இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் மணிவண்ணன் உருவாக்கிய திகில் நிறைந்த சூழல். படம் ஆரம்பித்த முதல் காட்சியில் இருந்தே ஒரு விதமான இறுக்கம் தொற்றிக் கொள்கிறது. கதைக்களத்தின் நிசப்தமும் கதாபாத்திரங்களின் மர்மங்களும் நம்மை மெல்ல மெல்ல ஒரு பயங்கரமான உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றது. ஒளிப்பதிவு ஒவ்வொரு காட்சியிலும் நிழல்களையும் வெளிச்சத்தையும் பயன்படுத்தி ஒரு விதமான மிரட்சியை ஏற்படுத்துகிறது. சத்யராஜ் தனது ஆரம்ப காலத்தில் நடித்திருந்தாலும் ஒரு மறக்க முடியாத நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். அவரது முகத்தில் எப்போதும் ஒரு மெல்லிய புன்னகை இருக்கும். அதுதான் அவரது கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய பலம். அந்த புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் கொடூரத்தை நம்மால் உணர முடியும். மிரட்டலான வசனங்கள் தேவையில்லை, ஒரு சிறு பார்வை போதும் அவர் அவ்வளவு ஆபத்தானவர் என்பதை பார்வையாளர்களுக்கு உணர்த்த. படத்தின் நாயகன் மோகன் இந்த சஸ்பென்ஸ் வலையில் சிக்கி தவிக்கும் ஓர் அப்பாவியாக தனது நடிப்பை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தி இருப்பார். அவரது இயலாமையும் தவிப்பும் நம்மை படத்துடன் ஒன்ற வைக்கிறது. நளினி உட்பட துணை பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் கதைக்கு வலு சேர்த்து மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க உதவுகின்றன. மணிவண்ணனின் திரைக்கதையே இந்த படத்தின் முதுகெலும்பு. ஒரு புத்திசாலித்தனமான விறுவிறுப்பான கதையை அவர் உருவாக்கியுள்ளார். திடீர் பயமல்ல, மெது மெதுவாக எழும் பதற்றமே உண்மையான திகில் என்பதை அவர் உணர்ந்து அதற்கேற்ப கதையை நகர்த்தியிருந்தார். படத்தின் கிளைமேக்ஸ் அந்த காலத்தில் ஒரு அதிர்ச்சியூட்டும் திருப்பமாக இருந்திருக்கும். இன்றளவும் அந்த காட்சி பலரால் பேசப்பட்டு வருகிறது. நூறாவது நாள் ஒரு சாதாரண கிரைம் த்ரில்லர் மட்டுமல்ல, அது மனித மனத்தின் இருண்ட பக்கங்களை ஆராயும் ஒரு உளவியல் சித்திரம். ஒரு மர்மமான கடந்த காலம் ஒரு மனிதனின் நிகழ்காலத்தை எப்படி அச்சுறுத்துகிறது என்பதை அழுத்தமாக பதிவு செய்கிற படம். இன்று எத்தனையோ அதிநவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட த்ரில்லர்கள் வந்தாலும் நூறாவது நாள் தனித்து நிற்கிறது. ஒரு நல்ல கதைக்கு அழுத்தமான சூழல் மற்றும் நடிகர்களின் சிறந்த நடிப்பு போதும் என்பதை மீண்டும் நிரூபிக்கின்ற படம் இது. இது வெறும் பொழுதுபோக்கு திரைப்படம் அல்ல, நம் மனதிற்குள் ஒருவித அச்சத்தை விட்டு செல்லும் ஓர் உன்னதமான படைப்பு. மறு பார்வையாக ஒரு முறை இந்த படத்தை பாருங்கள். அப்போது இதன் அருமையை உணர்ந்து கொள்ளலாம்.